Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு song படிச்சிருக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திட்டாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களோட நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு தான் நான் கொஞ்சம் மேலே போக முடியும். புதுசுன்றபடியாக அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இப்போ சாங்குக்குள்ளே போகலாம், ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு பெஸ்ட்டு கொடுக்க முடியும். கண்ணால கதை பேச நீயும், கை கோத்து நட போட நானும், வேறென்ன வேறென்ன வேணும், நீ மட்டும் நீ மட்டும் போதும். தாங்காத பாரம் நான் தாங்கும் போதும், என தாங்கும் தூணாக நீதானடி. யார் வந்த போதும் யார் போன போதும், நீ மட்டும் என விட்டு நீங்காதடி. எனக்குன்னு ஒரு வானம், எனக்குன்னு ஒரு மேகம், மழை பொழியுது ஆத்தாடி அதுதானே நீயும். எனக்குன்னு ஒரு வானம், எனக்குன்னு ஒரு மேகம், மழை பொழியுது ஆத்தாடி அதுதானே நீயும், அதுதானே நீயும், ஆத்தாடி அதுதானே நீயும். நீ வந்ததால் இதுவும் தூசாகுது, உன்னாலதான் மனசு லேசாகுது. என் வாழ்க்கை இதுதான் கதையாக சொல்ல, உன் பேரு இல்லாம ஒரு பக்கம் இல்ல. உனக்காக உருக எனக்காக பெருக, வழிபாத நிலவாக நீ வேண்டும் நெடுக. தீராத தீயாக நீயான போதும், நெஞ்சோரம் நீ தாண்டி என ஏத்தின.
கதை பேச நீயும் கைகோத்து நட போட நானும், வேறென்ன வேறென்ன வேணும், நீ மட்டும் நீ மட்டும் போதும். கண்ணே பெண்ணே எல்லாம் நீதானடி, யார் வந்த போதும் யார் போன போதும் நீ மட்டும் என விட்டு நீங்காதடி. எனக்குன்னு ஒரு உயிர் இருக்குது, மழை பொழியுது அதுதானே நீயும். எனக்குன்னு ஒரு வானம் எனக்குன்னு ஒரு மேகம், மழை பொழியுது மழை பொழியுது மழை பொழியுது. ஆத்தாடி அதுதானே நீயும், ஆத்தாடி அதுதானே நீயும்.